பெற்றதாயை பிள்ளை மறந்தாலும், பிள்ளை ஈன்ற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகத்தை கலை மறந்தாலும், கண்கள் இமைப்பதை மறந்தாலும், நற்றவற்றவரின் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாய மந்திரத்தை நான் மறவேனும். எல்லாமல்ல இறைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய அருளானது எல்லோருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும். இறைவனை அடைந்த அடியார்கள் மொத்தம் 63 பேர். 63 பேர் அவ்வளோ பெருசா இருக்கிறா. அதுல பார்க்கணும்னா அதிகமான நாயன்மார்கள்லே நிறைய நாயன்மார்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறத விட அதிகமா மற்றவர்களுக்கு அதை நம்ம சொல்லணும். அதுதான் மிகப்பெரிய பண்பு. அந்த 63 நாயன்மார்களை இன்னைக்கு நாம் ஒரு நாயன்மாரை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நாயன்மாருடைய பெயரானது சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு நாயன்மார். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டு எழு காதினால் அடி சண்டியருக்கும் அடியேன் என சுந்தரரால் போற்றப்பட்ட அற்புத மிகுந்த நாயனார் தான் இந்த அற்புதமான நாயனார். இந்த நாயனார் சோழவள நாடானான சேய்ஞலூர் என்ற இடத்திலே அவதரித்துள்ளார். அற்புதமான நாயனார், அற்புதமான எய்த்தன் பவித்திரை என்று சொல்லக்கூடிய தம்பதிகளுக்கு மகனாக பிறக்கிறார். ஏன்னா குழந்தையே இல்லை, ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லாம இருந்த தாய் தந்தையருக்கு சிவபெருமானுடைய அருளால் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு விசார சருமன் அப்படிங்கிற ஒரு பெயரை சூட்டி அந்த குழந்தையை வளர்த்து வருகிறார். இந்த குழந்தை வளருகின்ற பருவத்திலேயே எம்பெருமான் ஈசனுடைய திருப்புகழையும் திருப்பெருமைகளையும் பற்றி அதிகமாக அந்த குழந்தைக்கு போதிக்கின்றனர். அந்த அப்பாவுக்கு போய் கேட்பார், குழந்தைகிட்ட போய், குழந்தையும் சொல்லுமா, அப்பா சிவபெருமான் எப்படிப்பா இருப்பார், சிவபெருமானுடைய பெருமைகள் என்ன, சிவபெருமானுடைய தொண்டு என்ன அப்படின்னுட்டு கேட்பாங்க. அதற்கும் அவர் சொல்லுவாராம், சிவபெருமான் இந்த உலக உயிர்களுக்கே முதல்வனாக விளங்கக்கூடியவனப்பா அப்படிங்கிற மாதிரிக்கு அழகாக எடுத்து சொல்லுவார். சிவபெருமானுடைய நாமங்கள் மட்டும்தான் அவர் காதுல கேட்டுச்சான். அப்படிப்பட்ட நாமங்கள் மட்டுமே அவர்களுடைய காதுகளில் கேட்டு அவர் சிவபுராணங்களை அதிகமாக படிக்கிறார். இறைவனுடைய பெருமைகளை பேசுகிறார். திருவெண்ணீரு அப்படிங்கிறது பெருமை. அதனாலதான் ஞானசம்பந்தர் சொன்னார், மந்திரமாவதும் திருநீரு, தந்திரமாவதும் திருநீரு, வானவர் மகிழ்வதும் திருநீரு, சுந்தரமாவதும் திருநீரு, துதிக்கப்படுவதும் திருநீரு, செந்துவர் வாயுமை வங்கன் திரு ஆலவாயவன் திருநீரு. திருவெண்ணீற்றிற்கு அவ்வளோ சிறப்பு. அதனாலதான் இந்த திருவெண்ணீரை அவ்வளோ அழகா பூசுவார் நம்மளுடைய விசார சருமன். ஒரு நாள் அவருடைய வரலாற்றை சொல்லணும்னா, ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, தன்னுடைய தெரு வீதிகளிலே நடந்து செல்கிறார் விசார சர்மன். ஒரு 5 வயதாக இருக்கும் பொழுது, அந்த 5 வயதிலேயே தன்னுடைய தெரு வீதியிலே நடந்து செல்லும் பொழுது, அவரை விட சின்ன குழந்தையா ஒரு பச்சிளம் குழந்தை என்ன பண்ணுது, அந்த மணல்களிலே விளையாடி கொண்டிருக்கு. ஒரு பசுவானது என்ன பண்ணுதா, அந்த குழந்தையை நோக்கி மோத வருகிறது. அந்த குழந்தையை முட்டை வருகிறதே அப்படின்ட்டு என்ன பண்றார், பக்கத்து வீட்டுக்கார மனுஷன் என்ன பண்றான்னா, அந்த குழந்தைய முட்டை வருது அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைய முட்டை வர போதே அப்படின்ட்டு ஓஞ்சி பசுவை ஓஞ்சி அடிச்சிடறான். இதை பார்த்துக்கிட்டு இருக்கார் நம்ம விசார சருமன். விசார சருமன் பார்த்துட்டு போய் குழந்தையை முட்டை வந்ததற்காக அந்த பசுவை அடித்தாயா அப்படிங்கிட்டு அந்த கம்பை பிடிங்க அவனை போட்டு 4 சாத்து சாத்துறான். அப்படி அடிச்சு நீ 4 உலகத்துல உள்ள பலகோடி தெய்வங்களையும் வணங்குவது ஒன்றுதான், இந்த கோமாதா ஒருத்தவங்களை வணங்குறது ஒன்றுதான் அப்படிங்கிறத அவனுக்கு புரிய வச்சு, நீ இனிமே இந்த மாடு மேய்க்கிற வேலையெல்லாம் உனக்கு தேவையில்லடா, நானே இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிக்கு என்ன பண்ணிடா சொல்லிடுறேன். அதிலேருந்து மனுஷன் அன்னையில இருந்து என்ன பண்றாருன்னா மாடுகளை மேய்க்கக்கூடிய தொழிலை இவர் ஈடுபடுறார். எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தவர் எப்படிப்பட்ட இடத்துக்கு போய் மாடு மேய்க்கிறார் பாருங்க. போயிட்டு மனுஷன் என்ன பண்றார், மாடு மேய்க்கிறார். மாடு மேய்க்கிறதான் இவருடைய பொழப்பே. அன்னையிலேருந்தே இன்னைக்கு வரைக்கும் அவர் மாடு மேய்க்கிறவர் தான். ஏன்னா மாடுகள்னா இவருக்கு பிரியம், இவருக்குன்னா மாடுகள் பிரியம். இவரை விட்டு அது பிரியாது, அது விட்டு இது பிரியாது, ரெண்டும் அவ்வளோ இணை பிரிப்பு. எம்பெருமான் ஈசனை பாத்தீங்களா, இப்பதான் அவருடைய திருவிளையாடலை புரிவார். அப்படி இந்த மாடுகள் எல்லாம் கொண்டுட்டு போய் கட்டுவாரா, இவர் என்ன பண்ணுவார், அந்த விளையாட்டு டயத்துல என்ன பண்ணுவாருன்னா, அந்த நேரத்திலே என்ன பண்றாருன்னா ஒரு மரத்தடியின் பின்னே என்ன பண்றாருன்னா ஒரு லிங்கம், மண்ணாலே ஒரு லிங்கம் செய்கிறார். அந்த லிங்கத்தை இறைவனாக பூஜித்து அந்த லிங்கத்தை வடிவமைக்கிறார். இவர் என்ன பண்றார், இந்த மாடுகள்லாம் நிக்கு, இந்த மாட்டினுடைய பால் காம்பை தொட்டு என்ன பண்றாரு, அந்த கைகளை தான் அந்த பால் காம்புல வைப்பாராம், பாலானது சொரிந்து ஊற்றுமா. அப்படிப்பட்ட தன்னுடைய கைகளால கையை வச்சோடனே இந்த பாலானது சொரிந்து ஊத்துமா. அந்த பாலை கொண்டு சென்று அந்த மண்ணாக செய்யப்பட்ட அந்த லிங்கத்திற்கே ஊற்றி என்ன பண்ணிக்கிறார், வழிபடுகிறார். மனுஷனை பாத்தீங்களா, எதோ செய்யலாம். இவன் பாலை கொண்டுட்டு போய் ஒரு மண்ணுல ஊத்துறான், அந்த மண் இவனுக்கு ஏதாவது செய்ய போகுதா? இதுதான் பெரிய விஷயம். அந்த மண்ணுக்கு கொண்டுட்டு போய் ஊத்துறான். இதுலதான் அவனுக்கு ட்விஸ்டே வச்சிருக்கிறாங்க. இறைவனுக்கு மண்ணால் இறைவன் காணப்படுகிறார், அவனை வெண்மையாக பாவித்து என்ன பண்றார், நம்மளுடைய இறைவனாகவும் சிவபெருமானை வழிபடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த பாலாலேயே சிவபெருமானை வழிபடுகிறார். அந்த மாடுகளை எல்லாம் கொண்டுட்டு போய் முதலாளி வீட்டுல தானே கொண்டு கட்டணும். மாடுகளை எல்லாம் கொண்டுட்டு போய் என்ன பண்றார், எப்பொழுதும் போல பண்ணையார் வீட்டிலேயே கொண்ட கட்டிடுறார். அந்த மனுஷன் என்ன பண்றான்னா மாட்டோட பால் கறக்கிறதுக்காக போவான். ஒரு மாடு பால் கறக்கிறது, பாக்கி மாடு பாலே கறக்க மாட்டேங்குது. ரெண்டு மாடு பால் கறக்கிறது, பாக்கி மாடு பாலே கறக்க மாட்டேங்குது. என் வீட்டு மாடே சுத்தமா பால் கறக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு என்ன பண்ணிடுறார், இதை எப்படியாவது அவன் தோப்பனார் இடத்திலே சொல்லிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு தன்னுடைய தோப்பனார்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்ட்டு அந்த மனுஷன் போய் அவனுடைய அப்பா கிட்ட போய் சொல்றார். இங்க பாருங்க, உங்க மகன் தான் என்னுடைய மாடுகளை எல்லாம் கொண்டு மேய்க்கிறான், என் மாடு வந்து பால் கறக்க மாட்டேங்கிறது அப்படிங்கிற மாதிரிக்கு என்ன பண்ணிடுறான்னா சொல்லிடுறார். சொன்ன பிறகு என்ன ஆயிடுதுன்னா, அவனுக்கு இன்னைக்கு வேலை இருக்கு, இன்னைக்கு என்ன பண்றான்னு நான் கண்டிப்பா போய் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரிக்கு என்ன பண்றார் சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான்ட்டு என்ன பண்ணா நான் போய் பார்க்க போறேன் அப்படின்னுட்டு என்ன பண்றார் போறார்.
போயிட்டு விசார சருமன் எப்பொழுதும் போல மாடுகளை எல்லாம் ஒரு இடத்துல கட்டிட்டு அந்த லிங்கம் செஞ்சு வச்சிருக்கான் இல்லையா, அந்த லிங்கத்துக்காக போய் பால் கறக்கிறதுக்காக மாட்டினுடைய அதே போல பால் காம்பை தொடுவான். அந்த பாலானது சொரிந்து ஊற்றும். பானை பானையாக பாலை கொண்டுட்டு போய் வைப்பார். இந்த இடத்துல விசார சருமனுடைய தந்தைக்கு அது வெறும் மண்ணு முட்டு. விசார சருமனுடைய தந்தைக்கு அது வெறும் மண்ணு முட்டு, இவருக்கு அது லிங்கம் சிவபெருமான். இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம், சண்டிகேஸ்வரர் அப்படின்ட்டு எதுக்கு சொல்லிட்டு விசார சருமன் அப்படின்ட்டு சொன்னேன்? சண்டிகேஸ்வரம் அப்படிங்கிறது ஒரு பட்டம். நம்மளாம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு வீரர்கள் சிறந்தவர்களா இருந்தா அவர்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்து நம்ம வழிபடும் இல்லையா, அது போல சிவபெருமான் சண்டிகேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை யாரு கொடுக்கிறார்னா, யாருக்காக கொடுக்கிறார்னா விசார சருமனுக்கு அந்த பட்டத்தை கொடுக்கிறார். நம்ம எல்லாம் சிவாலயத்துல ஒரு தவறு செய்வோம். என்ன தவறு செய்யுமா? சிவபெருமானை வணங்குறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மனுஷன் கோயிலுக்கு போனா லிஸ்ட் தானே வச்சுட்டு போறான். எனக்கு அது வேணும், இது வேணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், எல்லாமே லிஸ்ட். கடவுள் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டானா உனக்கு நீ எதுக்கு? வாழ்க்கை அப்படிங்கிறது எது? அனுபவத்தை வாழ்க்கையாக கொண்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கணும். அப்படி கொண்டு செல்லும் பொழுது எதற்கு சிவபெருமான் ஆலயத்திற்கு நம்ம போறோம்? சிவபெருமானை வழிபடுறீங்க. வழிபட்டுட்டு இப்படியே சுத்தி வரும் பொழுது அந்த இடத்துல மட்டும் ஒரு சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்கும். அங்க போயிட்டு மனுஷன் கையை தட்டுவான், ஒண்ணு சொடக்கு போடுவான். பார்க்கலாம் ஏன் இந்த கைகளை தட்டுறது சொடக்கு போடுறது? அது செய்யக்கூடியது மகா பாவம், அதை விட வன்மையானது. ஏன்னா அவர் எண்ணத்துல இருக்கான தியானத்துல இருக்கார். அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எதற்காக நான் இப்படி சொன்னேன் அப்படிங்கிற சண்டிகேஸ்வரம் அப்படின்னா என்ன பட்டம்? ஏன் இந்த சண்டி அப்படிங்கிறத நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருக்கோம், அதிகமா இடத்துலயும் நம்ம பயன்படுத்திருக்கோம். வேணா சொல்லணும்னா நம்ம அப்பா அம்மா திட்டக்கூடிய ஒரு வார்த்தைன்னா இந்த சண்டிகேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு பட்டம் தான். ஏன்னா ஏதான எதுக்கு நிற்போம், நம்ம அப்பா திட்ட, உனக்கு என்ன சண்டி விழுந்து போச்சாடா சண்டி மாட்டு பயலே அப்படின்னுட்டு அப்பா திட்டுவார், இல்ல அம்மா திட்டுவார். இந்த வார்த்தையை நம்ம அதிகமா நம்ம பயன்படுத்தியிருக்காங்க பெற்றோர்கள், அதிகமா நம்ம கேட்டிருக்கோம். இந்த பட்டத்தை யாருக்கு கொடுக்கிறாரா? சிவபெருமான் சுவாமி வந்து சண்டிகேஸ்வரர், அதாவது விசார சருமன். இந்த விசார சருமன் என்ன பண்றாருன்னா, அந்த பாலை எப்பொழுதும் போய் தொடுறாரா, பாலை தொட்டோன்னு அது சொரிந்து ஊத்துகிறது. இதை யாரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னா தோப்பனார், தன்னுடைய தகப்பனார் என்ன பண்ணிடுறாருன்னா பார்த்துக்கிட்டு இருக்கிறார். விசார சருமன் எப்பொழுதும் போல அந்த பால்களை எல்லாம் கறந்து கொண்டுட்டு வந்துட்டு பானையெல்லாம் வச்சுட்டு அந்த லிங்கத்தை அழகாக பார்த்துக்கிட்டு இருக்கார். அவரும் தந்தையார் பார்க்கறதுக்கு, உண்மையில சொல்லணும்னா தந்தையார் பார்ப்பதற்கு அது வெறும் மண்ணு முட்டு, பிள்ளைக்கு அது வெறும் லிங்கம், சிவபெருமான் எம்பெருமான் ஈசன். ஓகேவா? இப்ப என்ன பண்றாருன்னா பாலை கொண்டு சென்று அந்த லிங்கத்திற்கு ஊற்றி அபிஷேகம் செய்து பார்க்கிறார். ஆராதனை தீப தூப ஆராதனை பாட்டு தில்லை அம்பலத்தானை என்ன பண்றான்னா அழகாக வர்ணனை செய்து ஊற்றுகிறார்.
ஐயையோ பால் வள்ளு சத்தையும் ஊத்துறானே அப்படின்னுட்டு தகப்பனார் என்ன பண்றாருன்னா, அடே விசார சருமா விசார சருமா, உனக்கு மூளை மழுங்கி விட்டதா, போய் மண்ணு முட்டுக்கு கொண்ட பாலை ஊத்துகிறாயே அப்படிங்கிற மாதிரிக்கு என்ன பண்றான்னா தன்னுடைய பிள்ளை இடத்திலே சொல்லுகிறார். ஆனா அதெல்லாம் அவனுக்கு விசார சருமனுக்கு இறைவன் மட்டுமே தனது மனசுல இருக்கிறானே தவிர யாரும் தன்னுடைய மனசுல இல்லை. விசார சருமனுடைய மனதிலே இறைவன் மட்டும்தான் குடியிருக்கிறார். அதனாலதான் அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவா. இறைவன் தன்னுடைய மனசுல மட்டும்தான் இருக்கிறான், வேற எதுலையுமே கிடையாது. இறைவனை மனதாலே பூஜித்தார். அப்படியெல்லாம் அடியார்கள் இருக்கிறாங்க. அப்படி தன்னுடைய மனசுல மட்டும்தான் இறைவன் இருக்கிறான். தன்னுடைய பாலாலே வெண்மை அலங்காரத்து வெண்ணீற்று அலங்காரத்திலே இறைவனை தரிசிக்கிறார். அப்படி வெண்ணீற்று அலங்காரத்திலே இறைவனை தரிசிக்கிட்டு இருக்கிறார். அவர் கூப்பிட கூப்பிட காதிலே விழுவல. கடைசியா ஒரு வார்த்தை கேட்பார், அடே உனக்கு சண்டி விழுந்து போச்சாடா சண்டி மாட்டு பயலேன்ட்டு சொல்லி தகப்பனார் என்ன பண்றாருன்னா பிள்ளையை திட்டுகிறார். அப்படி இவ்வளவுதான் சொல்லி அந்த குழந்தை காதுல வாங்காத போது ஒரு கம்பு ஒரு தடியை எடுத்து அந்த குழந்தை சாத்து சாத்துன்னு சாத்தணும். அப்பையும் விசார சருமன் என்ன பண்றார், இறைவன் சுவாமியை மட்டும்தான் தரிசனம் செய்கிறான் தவிர அவன் வேற எதையும் எந்த சிந்தனையும் கிடையாது. அப்படி இறைவனை அப்படி வணங்குகிறார். அப்படி இருக்கும் பொழுது எந்த பிரச்சனை வந்ததும் அவர் கிளம்பல விசார சருமன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான், விசார சருமனுடைய தந்தை என்ன பண்ணுவார்னா, இந்த பால் இருந்தாதானே இந்த இறைவனுக்கு நீ பூஜிப்பாய், இந்த பால் எதற்கு அப்படின்னுட்டு என்ன பண்ணுவார், தன்னுடைய இரண்டு கால்களால எட்டி உதைத்து விடுவார். இதை பார்த்து எந்த இடத்திலுமே கோபம் வராத விசார சருமனுக்கு தன்னை அடித்தும் தன்னை திட்டியும் தன்னை எவ்வளவு கேலிகள் செய்தும் காதில் வாங்கி பொருட்படுத்தாமல் இருந்த அவர் தன் இறைவனுக்காக வைத்திருந்த பூஜை பொருளை தட்டி உடைத்து விட்டானே அப்படிங்கிறதுக்காக கோபம் கொண்டு அந்த தடியானது மழுவாக மாறட்டும் என்று என்ன பண்ணுவார்னா ஓங்கி தன்னுடைய தகப்பனாருடைய கால்களை வெட்டுவார். கோடாரியாக மாறட்டும், மழுன்னா கோடாரி, கோடாரியாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி தன்னுடைய தகப்பனுடைய கால்களை வெட்டுவார். அவன் காலு ரெண்டு வெட்டி துண்டு வெட்டு ரத்த வெள்ளத்துல கிடப்பான். அந்த அப்பனை பார்க்க மாட்டான், இந்த அப்பனை அப்பையும் பாலாலே வெந்நீற்று அலங்காரம் செய்வார். இதை சுவாமி பார்த்துட்டு உமாதேவியாரோடு காட்சி அருள்வார் பாருங்க. அவ்வளோ அழகான இறைவன், அவ்வளவு சிறப்பு பொருந்திய இறைவன் எம்பெருமான் ஈசன். எனக்காக இந்த அப்பனுக்காக அந்த அப்பனுடைய கால்களை வெட்டினாயே, நீ இன்று முதல் சண்டிகேஸ்வரன் என்று அழைக்கப்படுவாய். உனக்கு சண்டிகேஸ்வரம் அப்படிங்கிற பட்டத்தையும் சிவபெருமான் கொடுத்து, அதனாலதான் சிவபெருமான் இவருக்கு சண்டிகேஸ்வரம் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்து இவரையும் ஒரு நாயன்மாராக குறிப்பிட்டு சொல்லுகின்றார். அப்படி நாயன்மாராக இவரையும் சொல்லிடுறார். இப்ப சொன்ன இல்லையா, சிவாலயத்துல நம்ம ஒரு தவறு செய்யறோம் அப்படின்னுட்டு கைகளை தட்டி சொடக்கு போட்டு ஏன்னு சொன்னா இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, பாலால சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. அணு தினமும் தியானத்திலேயே இறைவனை வழிபட்டு இருக்காரு. நீ போயிட்டு என்ன பண்ற, கையை தட்டி சொடக்கு போட்டு அவர் தியானத்தை கலைக்கலாமா? இது மிகப்பெரிய பாவம். அவரை போயிட்டு நான் ஒரே ஒரு விஷயம் இந்த வீடியோல பாத்துக்கோ, இறைவனிடத்திலே செல்லும் பொழுது, சண்டிகேஸ்வரருக்கு முன்னாடி செல்லும் பொழுது அவருக்கு முன்னே சென்று, நான் கோவிலுக்கு வந்தேன், இந்த கோவிலுக்கு வந்து சிவாலயத்திற்கு வந்து எல்லா தெய்வங்களையும் வணங்கிட்டேன், நான் இந்த இடத்துல இருந்து ஒன்னும் திருடிட்டு போல, இங்க பாத்துக்கோ. இப்படிதான் அந்த சண்டிகேஸ்வரருக்கு முன்னாடி, அந்த நாயன்மாருக்கு முன்னாடி நாம் வணங்க வேண்டும். இந்த நாயன்மாருடைய பதிகங்கள் இப்படிதான் இறைவனை அடைந்தார். 63 நாயன்மார்களும் இந்த சண்டிகேஸ்வரராக இவரும் ஒரு நாயன்மாராக கருதக்கூடியவர். இந்த நாயன்மார்களை நாம் கேட்பதோடு இல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் கூற வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புகளையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.